ராஜமன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால மங்களம். நந்தகோபகுமாராய நவநீதமுஷேமுதா கோபபாலாய நாதாய கோவிந்தாயாஸ்து மங்களம். ராஜமன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால மங்களம். வந்தாரு ஜன விருந்தானாம் மந்தாராய மகாத்மனே நந்தாத்மஜாய ஹரயே நாதாய மம மங்களம். அடியவர்கள் எல்லாம் அடி பணிந்து வணங்கும்படி பிருந்தாவனத்தில் கோயில் கொண்டு அருளுமவனே, அடியவர்களின் தீய வினைகளை எல்லாம் களைபவனே, நந்தகோபன் பிள்ளையான உனக்கு மங்களம் மங்களம். ஸ்ரீ எத்திராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. தமாகதம் ராமஹிதம் ச நீத்வா பிரீத்யா ச நாராயண முத்ஸ்வாத்யைஹ சம்பூஜயன்மோதமவாப தத்ர டில்லீஷ புத்ரயந்த ரதாத்தமேத்ய. ஓடி வந்து மடியில் ஏறிய ராமப்பிரியரை அழைத்து கொண்டு வந்து திருநாராயணபுரத்தில் உற்சவமூர்த்தியாக சேர்த்து அந்த செல்வப்பிள்ளையான திருநாரணனுக்கு பெரும் களிப்புடன் உற்சவம் முதலானவற்றை செய்து இன்புற்றார் எத்திராஜர். அப்பெருமாளை தேடி வந்த டில்லி அரசனின் பெண் அவரோடு அங்கேயே ஒன்றுபட்டு மறைந்தாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लुप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधिपापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि।
एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वं द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணுர் ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயவரார்த்தே ஸ்ரீஸ்வேத்தவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாஹ சம்வத்சராணாம் மத்யே क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे ग्रीष्म ऋतौ कडकमासे पौर्णम्याम् अस्यां सुभतिथौ भानुवासर युक्तायाम् उत्तराषाढा नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆடி மாதம் உத்திராட நட்சத்திரம். ஆளவந்தார் மற்றும் பெரிய நம்பிகளின் திருக்குமாரர் புண்டரீகாட்சர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஆளவந்தார் திருநட்சத்திரம் கீரையும் கீதையும். கீரையும் கீதையும். உடலுக்கு மருந்து கீரை, ஆத்மாவுக்கு அருமருந்து கீதை. பத்தாம் நூற்றாண்டில் வைணவ ஆச்சாரியர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் தனது ஆசானுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்றிய கதைதான் கீரையும் கீதையும் என்கிற இந்த கதை. நாதமுனிகளின் சீடர்களுள் ஒருவர் உய்யக்கொண்டார். இவரும் ஆழ்வார்களின் பாசுரங்களை பிரச்சாரம் செய்து நாதமுனியின் பக்தி பேரியக்கத்தை பரப்பி வந்தார். உய்யக்கொண்டாரின் அந்தரங்க சீடர் மணக்கால் நம்பி ஆசானுக்கு தொண்டாற்றி பிரபந்தங்களையும் அவற்றின் பொருளையும் தெரிந்து கொண்டார். ஆளவந்தார் என்பவர் நாதமுனிக்கு பேரர் ஆவார். அவர் சிற்றரசர் என்பதால் அவரை காண்பதே அரிதாயிருந்தது மணக்கால் நம்பிக்கு. இவரை யமுனை துறைவர் என்றும் சொல்வதுண்டு. இவருக்கு பாட்டனாரின் செல்வமாகிய சமய உண்மைகளை உபதேசிப்பதற்காக பல ஆண்டுகளாக எத்தனையோ முயற்சிகள் செய்து பார்த்தார் மணக்கால் நம்பி. ஆளவந்தாருக்கு தூதுளங்கீரையை வழக்கமாக சமையல்காரனிடம் கொடுத்து வந்தார் மணக்கால் நம்பி. இந்த முறையில் ஆளவந்தாருக்கு தம்மை அறிமுகப்படுத்திக் கொள்ள விரும்பினார். இந்த நோக்கம் நிறைவேறவில்லை என்று கண்டதும் வேறொரு யுக்தி செய்து பார்க்கலாம் என்று தீர்மானித்து ஒரு நாள் தூதுளங்கீரை கொண்டு போகாமல் இருந்துவிட்டார். இன்று ஏன் தூதுளங்கீரை பரிமாறவில்லை? நான் விருப்பமுடன் உண்ணும் கரியமுதை இன்று ஏன் சமைக்கவில்லை என்று ஆளவந்தார் தமது சமையல்காரனை கேட்டார். அதற்கு அவர், ஒரு கிழவனார் ஆறு மாதமாக நாள்தோறும் கொண்டு வந்தவர் இன்று வந்து சேரவில்லை என்றார். யார் அந்த கிழவனார் தெரியுமா? எனக்கு தெரியாது சுவாமி. நீர் விசாரிக்கவில்லையா? இல்லை சுவாமி, மன்னிக்க வேணும். அவர் எதற்காக தூதுளங்கீரையை கொடுத்து வந்தார் தெரியுமா? அதுவும் தெரியாது சுவாமி, மன்னித்தருள வேணும். இனி ஒரு சமயம் அவர் வந்தால் நமக்கு தெரிவிக்க வேணும். கட்டளைப்படி செய்கிறேன் சுவாமி. மணக்கால் நம்பி மறுபடியும் ஆளவந்தாரை சந்திக்க முயற்சி செய்தார். இன்னும் சில நாள் பச்சையிட்டு பார்ப்போம் என்று தூதுளை கொண்டு வந்தார். உடனே சமையல்காரன் ஆளவந்தாருக்கு செய்தி அறிவித்தார். ஒரு சிற்றரசர் போல் செல்வ வாழ்வு வாழ்ந்த அந்த ஆளவந்தார் மணக்கால் நம்பியை தம்மிடம் அழைத்து வருமாறு கட்டளையிட்டார். கிழவனாரின் முகப்பொலிவு ஆளவந்தாரை வசீகரித்தது. உடனே ஆசனம் அளித்தார். அவர் அடிகளில் வணங்கினார். இத்தனை நாளாக நமக்கு பச்சையிடுகிறது எதற்காக? விருப்பத்தை அறிவித்தால் இயன்ற உதவி செய்வேன். பொருளுதவியோ வேறு எந்த உதவியோ செய்ய முயல்வேன் என்றார். நாம் உமக்கு கொடுக்க வந்தோமே அன்றி உம்மிடம் கொல்ல வந்தோம் இல்லை என்று மணக்கால் நம்பி சொன்னதும் ஆளவந்தார் வியப்படைந்தார். எமக்கு தருவதாகச் சொன்ன பொருள் எங்கே இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு மணக்கால் நம்பிகள், இரண்டு ஆற்றுக்கு நடுவே ஐந்து தலை பாம்பால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அதை நான் காட்டும் அளவும் நீர் கை கொள்ளும் அளவும் நான் தடையின்றி இங்கே வந்து போக அனுமதி தர வேண்டும். மணக்கால் நம்பியோடு பழகி பழகி ஆளவந்தாருக்கு நாதமுனியின் பக்தி கொள்கையில் விருப்பம் ஏற்பட்டது.
அன்று முதல் தினம்தோறும் அரண்மனைக்கு எழுந்தருளி கீதையின் செம்மை பொருள் தெரியும்படி பதினெட்டு அத்தியாயமும் அருளிச் செய்ய ஒரு நாள் விருப்பம் விஞ்ச பெற்ற ஆளவந்தார் இந்த எம்பெருமானை அடையும் உபாயம் எது என்று நம்பியை கேட்க, நம்பியும் அவரை தனியே அழைத்துச் சென்று சரமஸ்லோகத்தின் பொருளை ஆளவந்தாருக்கு உபதேசித்து அவனை அடைவதற்கு அவனே வழி, அடைந்து அனுபவிக்கும் இன்பமும் அவனே என்கிற உறுதியை உண்டாக்கினார். சரணாகதியின் சுவை நெஞ்சில் பட்டது. அதுவே சமயம் என்று ஆளவந்தாரை மணக்கால் நம்பி திருவரங்கத்திற்கு அழைத்து கொண்டு போனார். இருவரும் பெரிய பெருமாளை சேவித்துக் கொண்டிருக்கும் போது மணக்கால் நம்பி ஆளவந்தாருக்கு அழகிய மணவாளப் பெருமாளை சுட்டிக்காட்டி, இதோ உமது பாட்டனார் தேடி வைத்த பெருஞ்செல்வம் என்றார். தமது பாட்டனாரை குறித்து ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்தார் ஆளவந்தார். மணக்கால் நம்பி வாயிலாகவும் தெரிந்து கொண்டிருந்தார். இப்போது அவர் தேடி வைத்த நிதி இந்த பெரிய பெருமாள்தான் என்று மணக்கால் நம்பி சொன்னதும் பழுதே பகலும் போயின என்று அழுகை வந்துவிட்டது ஆளவந்தாருக்கு. ஆளவந்தார் நாதமுனியின் பக்தி மதத்தை பரப்பத் தொடங்கினார். இவர் சீடர்களில் முக்கியமானவர்களாக பெரிய நம்பி, பெரிய திருமலை நம்பி, திருக்கோஷ்டியூர் நம்பி, திருமலை ஆண்டான், ஆழ்வார் திருவரங்கப் பெருமாளரையர், திருக்கச்சி நம்பி மற்றும் மாறனேரி நம்பி மற்றும் பலர். இவர் காலத்தில் வைணவ சமயம் பெருகி பரவி வந்தது. ஆடி உத்திரட்டாதில் வந்துதித்தான் வாழியே, ஆளவந்தார் தாளிணைகள் அனவரதம் வாழியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானா ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம்.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியை போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். சீர்பூத்த வைணவம் என்னும் விளக்கினை காண்பதற்கு வேர்பூத்த செம்பொகட்டில் நின்றருளும் குலசேகரன் பொன்னடியாம் கோபாலன் மழமகிழ் நற்றமிழாம் வான்புகழ் சிவாச்சாரியன் இணையடி கலே காப்பு. உலகின் தலை சிறந்த சமயம் எது? ஜாதி, மதம், இனம் வேறுபாடின்றி பிரபந்தன் என்கிற ஒரே குலமாயிருக்கும் ஸ்ரீ வைஷ்ணவமே ஆம். வைணவ சமயத்தில் தத்துவங்கள் எத்தனை? வேதாந்தங்களில் சொல்லப்படும் மூன்று தத்துவங்கள் அவை யாவன? சித்து, அச்சித்து, ஈஸ்வரன் என்னும் மூன்றாகும். சித்து ஆத்மா என்பது யாது? ஞானாதாரமாக விளங்கும் ஒரு வஸ்து. அறிவின் வடிவமான ஆத்மா எப்படி இருக்கும்? தேகம், இந்திரியம், மனம், பிராணன், ஞானம் இவற்றில் வேறுபட்டதாய், தனக்குத்தானே பிரகாசமுடையதாய், ஆனந்த உருவமாய், நித்தியமாய், அணுவாய், ஐம்பொறிகளால் அறியப்படாததாய், இந்த பொருள் போன்றது என எண்ண முடியாததாய், அவயவம் இல்லாததாய், அச்சித்தைப் போலே உண்டாதல், தோன்றுதல், பிறத்தல், வளர்த்தல், தேய்தல், பருத்தல், இளைத்தல், குறைத்தல், அழித்தல் என்னும் விகாரங்கள் இல்லாததாய், ஞானத்துக்கு இருப்பிடமாய், ஈஸ்வரனாலே ஏவத்தக்கதாய், அந்தர்யாமியினுடைய ஸ்வரூப சங்கல்பத்தாலே தரிக்கப்பட்டதாய், அவனுக்கு சேஷமாயிருக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.